NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா. வழங்குவோர் நம்ம கார்ட்டூன் சேனல். நம்ம கார்ட்டூன் சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
டேய் யாரா அது இப்படி வந்துக்கிட்டு இருக்கீங்க? என்னது நம்ம சப்பானியா? டேய் சப்பானி, பஸ் போகுதுடா, பார்த்து வாடா சப்பானி. டேய் சப்பானி, நான் தான்டா, இங்க பாரு, திரும்பி பாருடா. ஏன்டா காரு பைக்கு பஸ்ஸுன்னு போயிட்டு இருக்க ரோட்ல நீ பேசாம எதையோ நினைச்சிக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி நடந்துட்டு இருக்க. என்னதே காதலா? டேய் சப்பானி, சொல்லவே இல்லை. ஓ காதல் மயக்கமா? சரி சரி இருக்கட்டும், முதல்ல ரோட்டுக்கிட்டு இந்த பக்கம் வாடா. என்னடா ஒரு வேலை சொன்னாலே கேட்க மாட்டேன், இப்போ என்ன வேணா சாப்பிட்டுக்கன்ற? யார் அந்த பொண்ணு? என்னது டயானாவா? என்னடா உளறிக்கிட்டு இருக்க? ஆ போதும்டா, ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை முடிச்சுட்டு போகிறேன். ஆல்ரெடி கொழுக்கட்டையை வேற நிறையா நல்லா அடிச்சிட்டேன். அப்புறம் கதையை சொல்லு, எந்த ஊர் அந்த பொண்ணு? என்னது நான் ஹெல்ப் பண்ணுமா? என்னை பார்த்தா என்னடா தெரியுது உனக்கு? தம்பிக்காகவா? சரி பண்ணுறேன். பொண்ணு யாருன்னு மட்டும் காட்டு, டீட்டெயில்ஸை கரெக்ட் பண்ணிடுவோம். ம் சரிடா. பேர் combination super. Sappani Diana, Sappani weds Diana. Wow, என்ன காம்பினேஷன். ஏன்டா உன் பேர் சப்பானின்னு சொல்லியா? அப்புறம் வேற என்ன சொல்லி வச்சிருக்க? <laughs> சரி சரி, நீ கலக்குடா சப்பானி, அக்கா உனக்காக இருக்க, பார்த்துக்கலாம்.
போதும் போதும்டா. அங்கே வேற என் அத்தை கிழவி என்ன சொல்ல போறான்னு தெரியல. அவளை போற போய் பார்க்கலாம். வீட்டுக்கு சீக்கிரமா போகணும்டா. சரி, நான் கிளம்புறேன், பாய். ஆ சரிடா, பாரு, ஒரு நிமிஷத்தை காலி பண்ணுறேன். ஓ, என்னடா முடிஞ்சா? நீ என்ன காப்பி அப்படியே குடிக்காம வச்சிருக்க? நீயே சாப்பிடு. ஆ சரி சரிடா, வரேன்.